அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இடியிலேருந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN NEHRU அவர்கள் கவர்மெண்ட் வேலைக்கு, அதாவது அரசாங்க வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்கி கொண்டு அந்த வேலையை கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டை தமிழ்நாடு டிஜிபிக்கு அனுப்பி இதன் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது என்ன எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய், அதாவது பார்க்கறதுக்கு ஒரு ஃபேன்சி நம்பர் மாதிரி இருக்குது, கரெக்டுங்களா? பட் கூலி படத்தில் நாகார்ஜுனா ரஜினிகாந்த் சாரை பற்றி ஒன்று கேட்பார், உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த நம்பரை பார்க்க பார்த்து இதுக்கு முன்னாடி இந்த இந்த மாதிரி நம்பர்ஸ் நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு தான் தோணுச்சு. அதாவது என்ன, ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சியினரும் எல்லா நியூஸ் பேப்பர்லையும் எப்படி மேலே வந்து ஃபேன்சி நம்பர் மாதிரி போட்டாங்களோ அதே மாதிரி தான் இப்பயும் இடி வந்து மறுபடியும் தமிழ்நாட்டில் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. டூ ஜி வழக்கில் என்ன நடந்தது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பட் எல்லாருக்குமே தெரியும்னு சொல்ல முடியாது. அரசியல் ப்ளஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்க பார்த்து ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கனிமொழி ப்ளஸ் ராஜா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குற்றமும் செய்யலை, நான் ஆதாரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிபிஐயோட சிபிஐ கிட்டேருந்து எந்த ஒரு ஆதாரமும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணாங்க. எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து ஃபைல் பண்ணலை, இடி வந்து கண்டுபிடிக்கல. இடி போனது அவங்களுடைய பிரதர் வீட்டுக்கு போயிருந்தார். அவங்க பிரதர் வீடு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு, பிஸ்னஸ் மேன். அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க, சர்ச் பண்ணியிருக்காங்க, நிறைய ஆதாரம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் எதுக்குமே சம்மந்தம் இல்லாமல் இதில் அவங்க பிரதர் வீட்டில் பிஸ்னஸில் நடந்திருக்குமா, ஓகே நடந்திருக்கலாம், இல்லாமல் கூட போகலாம், அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட விஷயம். பட் ஆனால் அங்கேருந்த டாக்குமெண்ட் மூலியமாக எடுத்து அதில் கேஎன்ஆருக்கு வந்து சம்மந்தம் இருக்குது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதவிக்கு வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்கள் காசு வாங்கிட்டு தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து டிஜிபிக்கு ஒரு லெட்டர் வந்து கொடுக்குறாங்க. இது எந்த மாதிரியான லாஜிக்குன்னு தெரியல. அவர் அப்படி அவர் ஆஃபீஸ்லேருந்து நீங்கள் ஏதாவது வந்து இடி ரைட் பண்ணி அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கூட சரி ஓகே, அது வந்து யோசிக்கலாம். பட் ஆனால் அவங்க தம்பியோட ஆஃபீஸில் இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, ஆதாரம் எடுத்ததா சொல்கிறீங்க. ஸோ எடுத்ததா எடுத்தீங்க, நீங்கள் வந்து கேஸ் ஃபைல் பண்ணணும் கூட அவசியம் கிடையாது. இடிக்கு என்னுடைய கேள்வி என்னென்னா, நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ண கூட அவசியம் கிடையாது. உங்ககிட்ட ஆதாரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆதாரத்தை டேரெக்டாக எடுத்துகிட்டு போய் ஒரு தனிநபராகவே ஒரு தனிநபர் மாதிரியே நீங்கள் வந்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சு அப்போ என்ன மாதிரியான பொய் குற்றச்சாட்டுகளை வந்து இவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்களோ, அதாவது டூ ஜியில் வந்து என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகள் எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டு போடுறது, நியூஸ் பேப்பரில் போடுறது, ட்ரெண்டிங் பண்ணுறது, ஸோ ப்ரெஸ் மீட் வச்சு பேசுறது, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இருக்கிறதுலே வந்து தமிழ்நாட்டில் திமுகவுக்கு வந்து ஈஸியஸ்ட் வே, அதாவது கேக் வாக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி சென்னை ப்ளஸ் டெல்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டெல்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் இன்சார்ஜ், ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான். அவரை முடக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டுமே பிஜேபி இந்த வேலையை பார்க்கறதா நிறைய பேர் பேசிக்கிறாங்க. எனக்கும் அப்படி தான் தோணுது. ஏன் அப்படின்னா அவங்ககிட்ட ஆதாரம் இருந்துருந்துச்சு அப்படின்னா அவங்க செந்து எப்படி சொல்கிறது, மற்ற ஸ்டேட்டில் இருக்க மினிஸ்டர்ஸை எப்படி மிரட்டி அவங்கள வந்து அவங்க கட்சிக்கு கொண்டு போகிறாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் அவங்க பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவங்ககிட்ட எதுவுமே ஆதாரம் கிடையாது. ஆதாரம் இருந்து இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக அவங்க லீகலாகவே வந்து ப்ரொசீட் பண்ணி மூவ் பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. பட் ஆதாரம் இல்லாத காரணத்தால தான் இந்த மாதிரி வந்து பப்ளிக்கில் வந்து இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுறது. இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதிமுகவில் இருக்கும் யாரும் சும்மா இருக்க மாட்டாங்க, பிஜேபியில் இருக்கவங்க யாரும் சும்மா இருக்க மாட்டாங்க, ப்ளஸ் தாவேக்காவில் இருக்கவங்க யாரும் சும்மா இருக்க மாட்டாங்க, ப்ளஸ் பாமகவில் இருக்கவங்க யாரும் சும்மா இருக்க மாட்டாங்க. அதாவது எதிர்கட்சியெல்லாம் இந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று சேர்ந்து ஒரு குரூப்பாக வந்து அவருக்கு எதிராக வந்து பேசி தம் அவர் என்னமோ ஊழல் பண்ணிட்டாரு, அதுக்கான ஆதாரம் எல்லாமே இருக்குது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து மடைமாற்றி விடுறதுக்காக, அதை மடை மடைமாற்றி விட்டு இந்த அரசாங்கத்துக்கு ஒரு கெட்ட பேர் வரணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டுமே இந்த அலிகேஷன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுருக்காங்க. அவங்க யார் சொல்லி செயல்படுவாங்க அப்படின்றது பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கிடையாது, இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி டாஸ்மாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கூப்பிட்டு தலையை நறுக்கு நறுக்குன்னு கொட்டி இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு கேஸ் மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கிடையாது. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்த இடி கேஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்று கூட வந்து இடிக்கு ஃபேவராக இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. ஏன்னா அவங்ககிட்ட ஆதாரம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி நடந்துருந்துச்சு அப்படின்னா கூட, நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே ஆதாரம் இருந்திருக்கும். பட் அந்த மாதிரி எதுவுமே நடக்கவும் இல்லை. இவங்க கிட்ட அதுக்கான ஆதாரமும் இல்லை. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க, இவங்க பப்ளிக் ஃபார்மில் போயிட்டு ஒருத்தவங்களை பற்றி வந்து தப்பாகவே பேசிடுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய பேரை கெடுக்கணும் அப்படின்னா நான் ஒரு கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக பரப்புறதுக்கும் டைரெக்டாக கோர்ட்டுக்கு போய் ஆதாரம் கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ கோர்ட்டில் போய் கோர்ட்டில் போய் சொன்னாங்க அப்படின்னா அவங்க ஆதாரம் கேட்பாங்க, கரெக்டுங்களா? இதுவே என்ன போயிட்டு ஒரு பப்ளிக்கில் வந்து என் மேலே ஒரு பழியை சொல்கிறாங்க அப்படின்னா யாரும் ஆதாரம் கேட்க மாட்டாங்க. நிறைய பேர் நம்புறதுக்கும் சான்ஸ் இருக்குது, கரெக்டுங்களா? ஸோ அதனால் இவங்க எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னா பப்ளிக்கில் வந்து ஒருத்தவங்களுடைய பேரை கெடுக்கணும், ஒரு கட்சியோட பேரை கெடுக்கணும் அப்படின்றதுக்காகவே இவங்க இந்த வேலை இந்த வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுக்கு இது இந்த ஒரு கேஸ் மட்டுமா, இது வந்து KN நேருவோட முடிஞ்சு போகிறது கிடையாது. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் அப்போ திருவண்ணா திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த ஏவா வேலு அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கார். அவர் அவர் வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடி ரைடு போச்சு, சிபிஐ எல்லாம் போயிருந்தாங்க. நிறையா பணம் எடுத்தோன்னாங்க, சவப்பெட்டிலேருந்து எடுத்தோன்னாங்க, அப்புறம் மார்ச்சுரிலேருந்து எடுத்தோன்னாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. பட் அதுக்கடுத்த அதுக்கடுத்த ஆக்ஷன் என்ன எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஈவன் கோர்ட்டு கூட அவங்க போகல. ஏன் போகல அப்படின்னா அவங்ககிட்ட ஆதாரம் எதுவும் கிடையாது. பட் ஆனால் என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் கட்சிகள் சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா பாஜக இருக்கு இல்லைங்களா? ஸோ பாஜக பாஜகவை சேர்ந்த அரசியல் கட்சி பாஜகவை சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இந்த மாதிரி நியூஸை வந்து அவங்க பாஜகவை சேர்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை பாஜகவை சேர்ந்த மாநில தலைவர்கள்கிட்ட அவங்க இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரி நம்ம பண்ணிடலாம், இங்கே எதுவும் கிடைக்கல, ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வழக்கம் போல் அவதூறுகளை அள்ளி தெளிங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்டையும் ப்ளஸ் அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் கிட்டையும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து போன சவப்பொட்டியிலேருந்து எடுத்தோம், அங்கே ஆப்ரேஷன் பண்ணியிருந்தவங்கள வயிற்றுலேருந்து காசு எடுத்தோம், அவங்க இருந்து செப்டிக் டேங்குள்ளேருந்து காசு எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பரப்பி விட வேண்டியதுதான். ஆனால் அதுக்கு அடுத்தது எங்கேயாவது கோர்ட்டுக்கு போயிட்டு இது சம்மந்தமாக ஆக்ஷன் எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எங்கேயும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இது வரைக்கும் எடுத்ததும் கிடையாது. சரிங்களா? இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஐ பெருமை பெரியசாமி அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சராக தான் இருக்கார். அவங்க வீட்டுக்கு போயிட்டு அதே மாதிரி தான் ஒரு ரெண்டு நாள் வந்து இடி ரைட் பண்ணுறோம் அப்படின்னாங்க. இடி ரைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு உட்காந்து காஃபி ஏதாவது குடிச்சாங்களா, இல்லை ஏதாவது அந்த வீடு ஏதாவது பெருக்கி தள்ளிட்டு போனாங்களா, இல்லை ஏதாவது மாப் போட்டு க்ளீன் பண்ணாங்களா? மாப் போடு எங்கே போடுவாங்கன்னு தெரியும், ஹால்லையும் போடுவாங்க. பட் ஈடின்றதுலாம் உங்களுக்கு ஸ்பெஷலாக அந்த டாய்லெட் பாத்ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் போயிட்டு ஏதாவது க்ளீன் பண்ணிட்டு இல்லை அடப்பு கிடப்பு எடுத்துகிட்டு போனாங்களா அப்படின்னு தெரியல. பட் அங்கே போனாங்க, எந்த ஒரு ஆக்ஷன் ஏதாவது எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ஆக்ஷனுமே இது வரைக்கும் எடுக்கல. ஸோ பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இவங்க போயிட்டு இடி ரைட் போகிறோம், இ இடி ரைட் போகிறோம், இடி ரைட் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அங்கே போயிட்டு காஃபியோ இல்லை போண்டாவோ இல்லை இப்போ நான் கடைசியாக சொன்னேன் இல்லைங்களா அந்த பாத்ரூம் கழுவுறது, ஸோ அந்த மாதிரி வேலை ஏதாவது பார்க்குறாங்களா அப்படின்னு தெரியல. அப்படியும் பார்த்துருந்தாலும் அதை பார்த்துட்டு அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க. பட் அந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்க மாட்டாங்க. ஸோ இது சம்மந்தமாக வந்து அமைச்சர் நேரு அவர்கள் வந்து ஒரு டீட்டெயிலான அறிக்கை வந்து ஒன்று சொல்லியிருந்தார். இந்த மாதிரி ஆதாரம் வந்து எதுவுமே இல்லாமல் எங்களுடைய வளர்ச்சியை வந்து கண்டுபிடிக்காம அவங்களால ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவதூறுகளை வந்து அள்ளி தெளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சட்டத்தின்படி இதை நான் சந்தி சந்தி சட்டத்தின்படி நான் இதை வந்து சந்திப்போம், சந்திச்சு நாங்கள் வந்து இதுல இருந்து வெளியே வருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து இதே மாதிரி தான் சொல்லியிருக்காரு. பட் அவர் மேலே எவ்வளோ கேஸ் இருக்குது, அவர் வந்து எவ்வளோ கேஸ்க்கு வந்து தடை வாங்கி வச்சிருக்காரு அப்படின்றது பார்த்துட்டு இருக்க மக்கள் எல்லாருக்குமே தெரியும். சிம்பிளாக சொல்ல போனால் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர்களை வந்து ஐநூற்றி முந்நூற்றி இருபது கோடி வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ வழக்கு கோர்ட்டில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி இருக்குது. ஆனால் அதுக்கு போகிறது கிடையாது. அந்த வழக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் போய் ஆஜராகிறது கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் பிஜேபி கூட்டணியில் இருக்காருல்ல, அதனால போகணும்னு அவசியம் கிடையாது. அந்த வழக்கு அப்படியே தான் கடைசி வரைக்கும் இருக்கும். அன்டில் அவர் பிஜேபி கூட்டணியில் இருக்கிற வரைக்கும். அந்த கூட்டணியை விட்டு அவர் வெளியில் வந்தார் அப்படின்னா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதில் அவருக்கு பிரச்சனைகள் வரும், வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. பட் மீன்வேல் நான் மக்களுக்கு சொல்லிக்கக்கூடியதுன்னா இந்த மாதிரி இடி சொல்கிறாங்க, சிபிஐ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் எதுவும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. அவங்க கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது எல்லாமே ஒரு ஜஸ்ட் ஒரு நாலஞ்சு கேஸ் ஹிஸ்ட்ரி மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். மூ மூணே மூணு கேஸ் ஹிஸ்ட்ரி மட்டும் தான் சொல்லியிருந்தேன். பட் இது வரைக்கும் எதுக்குமே வந்து அவங்க ஆதாரமோ இல்லை கேஸ் நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரை வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டுமே தான் இந்த வேலையை இடி பாஜக பாஜகவின் துணையோடு இது பண்ணிக்கிட்டு இருக்கு. துணையோடுன்னு சொல்கிறத விட பாஜக சொல்கிறது தான் இடி செஞ்சுக்கிட்டு இருக்கு. ப்ளஸ் சிபிஐயும் சேர்த்து தான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.